நீ எல்லாம் எப்படிப்பட்ட ஆள்டி?
அக்கா, நீங்க எப்படி வேணாலும் திட்டிக்கோங்க. ஆனா எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்காம நீங்க இங்க இருந்து போக முடியாதுக்கா.
ஏமா, நீ தான் கோர்ட்ல கேஸ் போடுறேன்னு சொன்னேல்ல, எங்கேயாவது தங்கி அதை பண்ண வேண்டியதானே? ஏன் எங்க நிம்மதியை கெடுக்கிற?
அத்தை, நீங்களும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்ற மாதிரி எங்கேயாவது தங்கி கேஸ் நடத்துற அளவுக்கெல்லாம் எங்க கிட்ட காசு இல்ல. கோர்ட்டு கேஸ்ன்னு நாங்க அலைய விரும்பல. நீங்களா பார்த்து எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துருங்க. அது வரைக்கும் நாங்க இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
என்னது முடிவு பண்ணிட்டீங்களா? ஏய், என்னடி பேசுற அவ?
ஏங்கா, நாங்க வேற எங்கக்கா போவோம்? எங்களுக்குன்னு சொந்தம் நீங்க மட்டும்தான்க்கா இருக்கீங்க.
யாரு யாருக்குடி சொந்தம்? விட்டா பேசிக்கிட்டே போற. முதல்ல வெளியே போடி. ஏய், வெளியே போடி போடி வெளியே
மா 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 மா.
ஐயோ
ஏய் போடிங்கிற ஏய்
ஹலோ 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 ஹலோ.
விடுங்கக்கா.
இந்த மேல கை வைக்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு பாக்குறேன். எங்களுக்கு ஒண்ணும் உங்க கூட ஒட்டி உறவாடணுன்ற ஆசைலாம் இல்ல. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க பாட்டு போயிட்டே இருப்போம். அதை விட்டுட்டு நியாயமா பேசுற எங்களை கண்டு நீங்க தான் ஓடி ஒளியறீங்க.
யாருடா ஒளியரா? யார் ஒளியரா? இத்தனை வருஷமா நீங்க தான்டா கத்தார்ல ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க. அவர் செத்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நாங்களும் ஒரு குடும்பம்னு வந்து நிக்கிறீங்க. ஏன் இத்தனை நாள் எங்க போச்சு அந்த அக்கறை? என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லவா? உங்களுக்காக அந்த மனுஷன் சேர்த்து வச்சிருந்த காசு மொத்தத்தையும் இந்த ரெண்டு வருஷத்துல கரைச்சிருப்பீங்க. இப்ப காசு இல்ல, அதான் எங்க கிட்ட இருந்து புடுங்கலான்னு இங்க கிளம்பி வந்திருக்கீங்க. நீ எங்கள ஓடி ஒளியறோம்னு சொல்றியா? ஏண்டா உனக்கு என்னடா வயசாகுது? நல்லா பார்க்க திடமா தானே இருக்க. சொத்து வேணும்னா உழைச்சி சம்பாதிடா. இப்படி எங்க சொத்தை அபகரிக்க பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல அபகரிக்க என்ன இருக்கு? உங்களுக்கு அந்த வீட்டு மேல எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உரிமை எங்களுக்கும் இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிட்டு எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்குற வரைக்கும் நாங்க இங்க தான் தங்கியிருப்போம்.
மா, இவங்க கிட்ட எல்லாம் என்னம்மா பேசிக்கிட்டு? ஏய், நீ முதல்ல வெளிய போடா ஏய்
ஏய் வாடா ஏய் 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 மேல கை
ஏய் ஏய்
போடா ஏய் விடுங்க.
டேய் கிருஷ்ணா சும்மா இருக்க மாட்ட அந்த பொண்ணு மாசமா இருக்குடா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
அவ்வளவுதான் பின்ன என்னம்மா, வீணா அவங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எங்களால இங்க இருந்து போக முடியாது. நாங்க இங்க தான் இருப்போம். உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் எங்களுக்கும் சொத்துல பங்கு தரது மட்டும்தான். அதை கொடுக்குற வரைக்கும் நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம்.
அக்கா, நாங்க ஒரு ஓரமா கூட தங்கிக்கிறோம்க்கா. நீங்க பொறுமையா கூட யோசிங்க. ஆனா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கக்கா.
இங்க பாருமா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க நிம்மதியை இதுக்கு மேல கெடுக்காத. உன்னால ஏகப்பட்ட பிரச்சனை, தயவு செஞ்சு போயிடு.
அத்த, கையா இருக்குங்க அத்த. நீங்க எதுக்கு கண்டவங்க முன்னாடி கும்பிட்டு நிக்கிறீங்க? முதல்ல அழுகைய நிறுத்துங்க. இவங்க எப்படி இந்த வீட்ல தங்குறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
அம்மா, நீ எதுக்கு நிக்கிற? முதல்ல உட்காரு உட்காரு உட்காரு
கிருஷ்ணா.
ஏய்
மணி ஏய் சிந்து நீ உட்காரு
ஏய்
அண்ணே அண்ணே விடுங்க
வா உட்காரு வா ஏய் நீ வா நீ உட்காரு நீ.
ஏய் ஏய்
டேய்
உட்காரு உட்காரு
ஃப்ராடுங்களா அம்மா என்னம்மா?
என்னடா இது?
இதோ பாருங்க எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிற வரைக்கும் நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம்.